இயேசு கிறிஸ்து நமக்காக இறந்து உயிர் தெழுந்தார், அதை நம் அவரை நம்பும்போது நமக்கு ரட்சிப்புன்னு சொல்கிறோம். இதில் இதில் சந்தேகம் வந்ததுன்னா அது சரியில்லாத ஒரு சந்தேகம், அது சாத்தாங்கிட்ட வருது. அப்போ நம்ம எ- என்ன மாதிரி சந்தேகம் வரணும்? ஒரு பைபிள் படிக்கிறோம், தெளிவில்லை, நமக்கு சந்தேகம் வருது. சொல்லி கொடுத்த அப்புறம் அதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் நம்மளுக்கு டவுட் வந்துகிட்டே இருந்ததுன்னா அது சரியில்லாத ஒரு நிலை. Praise Lord. நம்ம இன்னைக்கு கடவுள் மேல் வர சந்தேகத்தை குறித்து நம்ம அஹ், என்னன்னு பார்க்கலாம். சந்தேகம் அப்படின்றது ஒரு உண்மை நமக்கு சொல்லப்படும் பொழுது, நான் மறுபடியும் சொல்கிறேன், ஒரு உண்மை நாம் தெரிந்து கொள்ளும் போது அல்லது நமக்கு அறிவிக்கப்படும் பொழுது அதுக்கு எதிராக ஒரு கேள்வி நம்ம மனசில் வந்ததுன்னா அதுதான் சந்தேகம். ஒரு உண்மை நமக்கு அறிவிக்கப்படும் பொழுது, ஒரு உண்மையை நாம் கேட்கும் பொழுது அதை ஏற்றுக்கொள்கிறோம் அந்த உண்மையை. அப்போ அந்த உண்மைக்கு எதிரான ஒரு குரல் நம்முடைய மனதில் ஒலிக்குதுன்னா இதுக்கு பேர் சந்தேகம். நீங்கள் எப்போ ஒரு உண்மையை அக்செப்ட் பண்ணுறீங்களோ கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு சின்ன ஒரு கொஸ்டின், இது எப்படி சரி, இது சரியில்லை, இல்லை இது நடக்குமா, இது நடக்காதா, அந்த ஒரு கேள்வியை கொண்டு வர்றது தான் நம்ம சந்தேகம்னு சொல்லி சொல்கிறோம். உதாரணமாக ஆதாம் ஏவாள் எடுத்துக்கோங்க. ஏவாள் கிட்ட ஆதாம் சொல்லியிருப்பார், இந்த மாதிரி பிதா நம்மகிட்ட சொன்னார், இந்த மரத்தில் எல்லா மரத்தில் உள்ள கனியையும் நம்ம சாப்பிட்லாம், ஆனால் இந்த நடுவில் இருக்கிற நன்மை தீமை அறிவதற்கு ஏற்ற மரத்தில் உள்ள கனியை நாம் உண்ணக்கூடாது, உண்ணும் நாளே நம்ம சாவோம்னு சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்கார், அதனால் அதை மட்டும் பக்கத்தில் போகாத, டச் பண்ணாதன்னு சொல்லியிருக்கலாம். இப்போ ஏவாள் நம்பினாங்களா நம்பலையா? அது என்ன எல்லாம் என்ன ஒரு மாதிரி பார்க்குறீங்க? ஏவாள் நம்பினாங்களா நம்பலையா ஆதாம் சொன்னது? அன்மியூட் பண்ணி சொல்லலாம்.
நம்ப இல்ல.
நம்
நம்ப இல்ல.
ஒரு விதத்துல நம்பினாங்க, ஒரு விதத்துல பசாசு தந்த தந்திரத்துல அவங்க திருப்பி அது அதுக்கு அடிமையாயிட்டாங்க.
இல்லை இல்லை, ஆதாம் சொன்னதை ஏவாள் நம்பினாங்களா நம்பலையா? இப்போ
ஃபர்ஸ்ட் நம்பினாங்க.
நம்ப இல்ல.
ஆனி சிஸ்டர் நம்பலைன்றாங்க, ஜெனிதா சிஸ்டர் நம்பலைன்றாங்க.
நம்புனாங்க பிரதர். நம்புனாங்க பிரதர், நம்புனாங்க.
நம்பினாங்களா? ஓகே
ம் ஃபர்ஸ்ட் நம்புறாங்க பிரதர்.
ஓகே. அப்போது ஏவாள் ஆதாம் சொல்வதை ஏவாள் நம்புகிறாங்க. அதனால தான் போய் அந்த பழத்தை சாப்பிடல, உஷாரா அந்த பழத்தை சாப்பிடாம வெயிட் பண்ணுறான், பார்க்குறாங்க என்ன இந்த பழத்தில் என்ன ஒரு அப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னு பார்க்குறாங்க. ஆனால் ஆதாம் சொன்னதை நம்புகிறாங்க. இப்போ சாத்தான் ஒரு வாய்ஸ் சொல்கிறான், அவன் ஒரு கேள்வி கேட்குறான், இந்த தோட்டத்தில் உள்ள எந்த பழங்களையும் நீங்கள் சாப்பிடக்கூடாதா? அப்போ ஏவாள் இல்லை இல்லை எல்லாத்தையும் சாப்பிடலாம், இந்த மரத்தில் உள்ள பழத்தை மட்டும் தான் சாப்பிடக்கூடாது, நாங்கள் தொடவும் கூடாது. இப்போது பாருங்கள், இன்னொரு வார்த்தை சொல்கிறான், இதை நீங்கள் சாப்பிட்லாம், சாப்பிடும்போது நீங்கள் சாக மாட்டீங்க. இப்போ தான் ஏவாளுக்கு டவுட் வருது.